திருச்சிற்றம்பலம். அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் ஆராய்ச்சி உரையிலே இரண்டாவது நூற்பா. இந்த இரண்டாவது நூற்பா முதற் சூத்திரத்தால் முதல் துணை நிமித்தம் என காரணம் சொல்லப்பட்டது. அந்த மூன்று காரணத்துள் நிமித்த காரணனான முதல்வனது உண்மை உறுதிபட கண்டோம். இனி இந்த இரண்டாவது சூத்திரத்தால் முதலும் துணையுமாகிய காரணங்களை காண இருக்கின்றோம். பதி, பசு, பாசம் எனப்படும் மூன்றனுள் பாசம் இந்த சூத்திரத்தில் விளக்கப்படுகின்றது. பாசம் மாயை, மாயேயம், கன்மம், திரோதாயி என நான்கும் ஆணவமலம் ஒன்றுமாம். இவற்றுள் முன்னைய நான்கும் இடையில் வந்து செயற்கையாய் சேர்வன எனவே ஆகந்துகம் எனவும், ஆணவமலம் அனாதி சேர்க்கையாய் உள்ளபடியினால் சகசம் எனவும் சிவ ஆகமங்களில் கூறப்படுகின்றது. ஆகந்துகம் நான்கும் பாசசாலம் என வழங்குவதும் உண்டு. ஆகந்துக பாசங்களை கூறலுற்றமையின் அவ்வியைபு பற்றி சகசமாகிய ஆணவமலத்தின் இயல்பும் ஒழிபாக இங்கே விளக்கப்படுகின்றது என்பதையும் இவ்விடத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சித்தியாரிலே இரண்டாம் சூத்திரத்து முதற் செய்யுள் உலகமெலாமாகி வேறாய் உடனுமாய் ஒளியாய் ஓங்கி அலகிலா உயிர்கள் கன்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல தலைவனாய் இவற்றின் தன்மை தனக்கு எய்தலின்றி தானே நிலவுசீர் அமலனாகி நின்றனன் நீங்காது எங்கும் என்பது இந்த இரண்டாம் சூத்திரத்து முதற் செய்யுள். சிவபரம்பொருள் உயிர்கள் இளைப்பாறும் பொருட்டு ஒடுக்கிய உலகத்தை மீள தோற்றுவிக்கும் பொழுது உடல் உயிர்போல் அபேதமாகவும் கண் அருக்கன் போல் பேதமாகவும் அறிவும் கண் ஒளியும் போல பேதாபேதமாகவும் ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் பிரிவறும் அத்துவிதமாய் உயிர்களின் வழி நிற்பதாகிய சத்தி ரூபமாகவும் தனது ஆணையான் வரும் இருவினைக்கு ஏற்ப அவ்வுயிர்கள் ஐந்தொழிற்பட்டுச் செல்லுங்கால் அவ்வைந்தொழில் நடாத்துவதாகிய பதிரூபமாகியும் அத்தன்மைகளின் வேறாய் அவற்றோடும் விட்டு நீங்காது எவ்விடத்தும் தானே சுயம் பிரகாச ரூபமாம் இயல்புடையவனாய் நிற்பன் என்பது இந்த நூற்பா காட்டுகின்ற பொருள். இறைவன் ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் இருக்கின்ற மூவகை நிலையினை ஞானசம்பந்தப் பெருமான் ஒன்றாய் வேறாய் உடனான் இடம் வீழிமிழலையே என்று திருவாய் மலர்ந்திருக்கின்றார். மேலும் இந்த சூத்திரத்தால் அனாதி முத்த சித்துருவாகிய முதல்வன் ஒன்றினும் தோய்வின்றி தானே சுயம் பிரகாசமாய் நிற்கும் தன் உண்மையினை சிவன் எனவும், உலகெலாமாகி உடனாய் இவ்வாறு உயிர்களின் வழி நிற்கும் தன்மையில் சக்தி எனவும், விட்டு நீங்கா தன்மையால் இரு திறப்பட்டு பின் ஐந்தொழில் செய்யும் சிறப்பால் பதி எனவும் பெயர் பெற்று நிற்பன் என்று அறிதல் வேண்டும். இந்த சூத்திர பொருளும் மூன்று கூறாக பகுக்கப்படுகின்றது. அவற்றுள் உலகலாமாகி வேறாய் உடனுமாய் நிற்பன் என்பது முதற்கூறு. ஒருவனாகிய பரமான்மா பல உயிர்களில் விரவி நிற்றல் யாங்ஙனம் எனின், ஒன்றாகிய அகர உயிர் பல எழுத்துக்களில் விரவி நிற்றல் காணப்படுதல் போல இறைவன் விரவி நிற்றல் அமையும் என்பது தெளியப்படுகின்றது. வள்ளுவப் பெருமானும் அகர முதல எழுத்தெல்லாம் என்று அறிவித்திருக்கின்றார். அன்றியும் உயிர் உடம்பினையும் ஐம்பொறி முதலியவற்றையும் தான் என வேற்றுமையின்றி உடனாய் நின்ற வழியும் உயிர் உயிரே, உடம்பு உடம்பே, உயிர் உடம்பாய் ஒழிவதில்லை, உடம்பு உயிராதலும் இல்லை. இங்ஙனமே முதல்வன் உயிர்களோடு அபேதமாய்க் கலந்து நிற்பினும் முதல்வன் உயிராதலும் உயிர் முதல்வனாதலும் இல்லையாம். அவ்வாறாயினும் உயிரானது உடம்பின் வேறாகியும் உடம்பெல்லாமாகி நிற்பது காணப்படுதல் போல முதல்வனும் அவ்வண்ணமே வேறாகியும் உலகெலாமாகி நிற்றல் அமையும் என்று நமக்கு விளங்குகின்றதல்லவா? உயிர் உடம்போடு கலவாத வழி உடம்பு தொழிற்படாமை போல முதல்வன் உயிர்களோடு கலவாதொழியின் அவைகள் இயங்க மாட்டாது. இது பற்றியே விஸ்வாந்தர்யாமி உலகுக்கு உயிரானவன் எனவும், காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே எனவும், ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரைக் கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே எனவும், நினையுமா நினையே எனவும், அவனன்றி ஓரணுவும் அசையாது என்னும் ஓர் ஆப்த மொழி உண்டு கண்டாய் எனவும் அருளாளர்கள் உணர்த்தி இருப்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். எனவே இறைவன் உயிர்களோடு ஒன்றாய் வேறாய் உடனாய் அத்துவிதமாக கலந்து இருக்கின்றான் என்பதனை இந்த கூறிலே நாம் விளங்கிக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.